ஆக்டர் livingston மனைவிக்கு ரீசெண்டாக ஹார்ட் அட்டாக் ஏற்பட்ட நிலையில ஹாஸ்பிட்டலுக்கு அவசர அவசரமாக கொண்டு செல்லப்பட்டு அட்மிட் பண்ணியிருந்தாங்க. உயிரையே காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில நடிகர் rajinikanth தான் உதவினார் அப்படின்னு ரீசன்ட் பேட்டியில உருக்கமா பேசியிருக்காரு livingston. பாக்கியராஜ் டைரக்ட் பண்ணி நடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது வருஷம் வெளியான டார்லிங் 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 மூவில தான் ஸ்டேஷன் மாஸ்டரா நடிச்சு சினிமாவில் இன்ட்ரோவான livingston வில்லனாகவும் ஹீரோவாகவும் குணச்சித்திர கதாபாத்திரங்கள்லையும் காமெடியனாகவும் நடிச்சு அசத்தினாரு. ஆனா ரீசன்ட் டேஸா அவருக்கு பெருசா பட வாய்ப்புகளே கிடைக்கல. ஏகப்பட்ட கடன்ல தத்தளிச்சிட்டு இருக்க அவருக்கு rajinikanth படத்துல நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. rajinikanth கூட வீரா உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சிட்டு வந்த livingston சுந்தர புருஷன் படத்தின் மூலமா ஹீரோவா இன்ட்ரோவானாரு. அதுக்கப்புறம் அவர் நடிச்ச சொல்லாமலே படம் அவருக்கு ரொம்ப பெரிய வெற்றி படமா மாறுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் சின்ன சின்ன வேடங்கள்ல நடிக்க ஆரம்பிச்ச அவருக்கு விரலுக்கேத்த வீக்கம் படத்துலயும் லீட் ரோல்ல நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. ஜெயம் ரவியோட M Kumaran son of Mahalakshmi படத்துல காமெடியனா அவர் வர இடம் இன்னமும் ரசிகர்களை சிரிக்க வச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஏன் புருஷன் குழந்தை மாதிரி மூவியும் லீட் ஹீரோவா அவருக்கு பெயரளவுல கை கொடுத்துச்சு. rajinikanthோட அண்ணாத்த மூவில நடிச்ச livingston கார்கி உள்ளிட்ட படங்கள்ல சின்ன சின்ன வேடங்கள்ல நடிச்சிட்டு வந்த நிலையில மறுபடியும் ஐஸ்வர்யா rajinikanth டைரக்ஷன்ல வெளியான லால் சலாம் மூவில rajinikanthோட ஃப்ரெண்டா நடிச்சிருந்தாரு. அந்த மூவியோட ஷூட்டிங் சமயத்துல தான் livingston ஒய்ஃப் ஜெஸ்ஸிக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. ஒய்ஃபை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருந்த நியூஸ் உதவி இயக்குநர்கள் மூலமா எப்படியோ ரஜினி சார் காதுக்கு போயிருச்சு. உடனே என்னை கூப்பிட்டு, என்ன ஆச்சு, எதுவும் சொல்ல மாட்டியா, உன்னை ஒரு பிரதரா தானே நான் பாக்குறேன், எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டாரு. ஆனா அவர்கிட்ட பணம் வாங்க நான் ரொம்பவே தயங்கினேன். அப்படியெல்லாம் யோசிக்காத அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்து உதவினாரு. ஒட்டுமொத்த என் மனைவியோட மருத்துவ செலவுக்கு தேவையான பதினஞ்சு லட்சம் ரூபாயை அப்படியே எடுத்து கொடுத்து, இதுக்கு மேலையும் தேவைப்பட்டா தயங்காம கேளு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் ஏற்கனவே கடன்ல இருக்கிற விஷயம் அவருக்கு தெரியும் போல, பெருசா சேமிப்புகளும் இல்ல. சூப்பர் ஸ்டார் மட்டும் பணம் கொடுத்து உதவல அப்படின்னா என் மனைவியை என்னால இப்போ காப்பாற்றிக்கவே முடியாது அப்படின்னு livingston ரொம்ப உருக்கமா ரீசன்ட் பேட்டியில சொல்லியிருக்காரு. எனக்கு மட்டும் இல்ல, என்ன போல நிறைய கலைஞர்களுக்கு உரிய நேரத்துல எதையும் பார்க்காம உதவி செய்யக்கூடிய தங்கமான மனசு கொண்டவர் தான் ரஜினி சார் அப்படின்னு livingston பேசினது சூப்பர் ஸ்டார் ரசிகர்களை மகிழ்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. ஆக்ட்ரஸ் பற்றிய பல உண்மையான விஷயங்கள் பற்றி தெரியாம வெறும் நெகட்டிவிட்டியை மட்டுமே சோசியல் மீடியால பரப்பிட்டு வர்ற இந்த நேரத்துல சில சில அப்பப்போ உண்மைகளும் வெளிவந்துட்டு தான் இருக்கு.